அம்மா என்கிட்ட பேச மாட்டீங்களாம்மா? என்னை பார்க்க மாட்டீங்களாம்மா? அம்மா என்கிட்ட பேசுங்கம்மா. மீனு என்கிட்ட பேசாத, உன்கிட்ட எனக்கு பேச இஷ்டம் இல்லை. அம்மா சாரிம்மா, இனிமேல் நீங்கள் சொல்கிறபடி நான் கேட்குறேம்மா. என்கிட்ட பேசுங்கம்மா, என்கிட்ட பேசாம மட்டும் போகாதீங்கம்மா. முடியாது மீனு, முடியாது, உங்ககிட்ட பேச நான் தயாராக இல்லை. சரிங்கம்மா, நீங்கள் சொல்கிற மாதிரி நான் நல்லா படித்து நான் பெரிய ஆளாக வரேம்மா. என்கிட்ட பேசுங்கம்மா. ஒவ்வொரு தடவையும் நான் தான் உன்னை படி படின்னு சொல்கிறேன், ஆனால் நீ படிக்க மாட்டேங்கிற. உனக்கா எப்போ தான் உன் மேலே அக்கறை வரப்போகுது? நீ படித்தா உனக்கு நல்லது, எனக்கா நல்லது? போய் எப்படின்னா என்கிட்ட பேசாதன்னா பேசாத. சரிங்கம்மா, நான் இந்த வாட்டி டெஸ்ட்டில் எல்லாத்துலேயும் எயிட்டி நைன்ட்டி மார்க் எடுக்கிறேம்மா. அதுக்காக என்கிட்ட பேசாமல் இருந்தீங்கன்னா எனக்கு கஷ்டமாக இருக்கும்மா. எனக்கு யாருமா இருக்கிறா? சரி, நீ மார்க் எடுத்துகிட்டு வந்து காட்டு, அப்புறம் நான் உங்ககிட்ட பேசுகிறேன். சரிங்கம்மா, நான் மார்க் எடுத்துகிட்டு வந்து காட்டினதுக்கு அப்புறமாவே நீங்கள் என்கிட்ட வந்து பேசுங்கம்மா.